அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, ஆனி மாதம் ஏழாம் தேதி தேய்பிறை தசமி திதி காலை ஏழு மணி பத்தொன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. அஸ்வினி நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை. அதன் பிறகு பரணி நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பாக இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக முடியும். பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் அருமையாக இருக்குதுங்க. வீடு மனை வாங்குறதுக்கு முன்பணம் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போடுறது, அந்த மாதிரி முயற்சிகளும் இன்னைக்கு வந்து பலிதமாகும். அதே மாதிரி பழைய நகையை கொடுத்து புது நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, ஒரு கூட்டத்தையோ குழுவையோ இயக்கத்தையோ வழிநடாத்தி செல்லக்கூடிய வல்லமை, தலைமை தாங்கும் பண்பு இவற்றிற்கெல்லாம் தகுதியானவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்க்க பாருங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல இன்று இரவு ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரைக்கும் சந்திரன் பயணம் செய்யறதுனால அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. அதே போல இரவு ஏழு மணி ஐம்பது நிமிடத்திலிருந்து பரணி நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரர்கள் இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இரவு சீக்கிரமாகவும் உறங்குறது நல்லது. இரவு நேர உணவும் சீக்கிரமாக எடுத்துக்கிறது நல்லதுங்க. அதே போல இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல சின்ன சின்னதாக உங்களுக்கு கோபம் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வாடிக்கையாளர்கள், வேலையாட்கள்கிட்ட கொஞ்சம் கோபப்படாம இருக்கிறது நல்லது. உத்தியோக வகையிலையும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களை கலைநயம் படைத்தவர்கள் நீங்க. கவிதை கட்டுரை கூட சில நேரங்கள்ல எழுதுவீங்க. குழந்தையோட சிரிப்பு அழுக ரெண்டையுமே மாறி மாறி ரசிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. சுப செலவுகள் இருக்குது, திடீர் பயணங்கள் இருக்குது. பழைய நண்பர்கள் உறவினர்களையும் சந்தித்து இன்னைக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால விஐபிகள் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபாரத்துல கூட திடீர் லாபம் இருக்குதுங்க. உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கை தாங்க ஓங்கி இருக்குங்க. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் தேடின்னு இருக்கீங்க. பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் முன் கோபமும் இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் விடைபெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, சண்டை சச்சரவு குழப்பம் அப்படின்னு யாராவது தேடி வந்தாங்கன்னா அவங்கள உட்கார வைத்து அவங்களுக்கு ஆக்கப்பூர்வமான சில ஆலோசனைகளை அள்ளி கொடுப்பதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு. எதிர்பார்த்ததும் சீக்கிரமாக நடக்குங்க. மூத்த சகோதர வகையில சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வியாபாரமும் இன்னைக்கு அமோகமா இருக்கும். போட்டிகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க லாபம் சம்பாதித்து காட்டுவீங்க. வேலையாட்கள் பிரச்சனை ஒரு பக்கம் ஓடின்னு இருக்குது. ஆனா இன்னைக்கு நல்ல வேலையாட்கள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குது. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சலசலப்புகள் அதெல்லாம் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக கொஞ்சம் செலவுகளும் அலைச்சல்களும் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தொட்டது எல்லாமே இன்னைக்கு துலங்கி நிற்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடக ராசிக்காரர்களை, நண்டு கொழுத்தா வலையில தங்காதுன்னு பொதுவா பழமொழி சொல்லுவாங்க. அது ஜோதிட பழமொழி தாங்க. பொதுவா கடகராசிக்காரங்க வீடு தங்க மாட்டீங்க, வெளியில ஓடிக்கிட்டே இருப்பீங்க. யாராவது நண்பர்கள் உறவினர்கள் கூப்பிட்டா அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு சேர்த்து கிளம்பிடுவீங்க. அதே மாதிரி சமூகத்துல யாராவது வந்து சிக்கல்ல பிரச்சனையில சிக்கிக்கிட்டாங்கன்னா அவங்கள வெளியில கொண்டு வர்றதுக்காகவும் நீங்க ஓடுவீங்க. எங்கும் எப்பொழுதும் எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும் என்ற, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற பொது உடைமை சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசிநாதன் சந்திரன் சுக்கிரனோட உட்கார்ந்து இருக்கிறாரு. அழகா இருப்பீங்க, இளமையா இருப்பீங்க, சுறுசுறுப்பா ஓடிக்கிட்டே இருப்பீங்க. முக்கியமான வேலைகளை முடித்து காட்டுவீங்க. தள்ளி போன விஷயங்கள் இன்னைக்கு சீக்கிரமாக முடியும். விலை உயர்ந்த தங்க நகைகள், அதே மாதிரி பட்டு வஸ்திரங்கள், இதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல கூட லேட்டஸ்டா என்ன அதெல்லாம் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வியாபாரத்துல அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் இன்னைக்கு நீங்க பயன்படுத்துவீங்க. வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. உத்தியோகத்திலையும் செல்வாக்கு உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களை, அலட்டிக்காம அமைதியாக இருந்து வேலைகளை முடிக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்டா அது நீங்க மட்டும்தாங்க. எங்கும் எப்பொழுதும் பெருசாக பேசிக்கொள்ளாம செயலில் வேலை காட்டக்கூடியவர்கள், செயலில் திறமையை காட்டக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சூரியன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால எவ்வளவு சிக்கல் வந்தாலும் அதுல இருந்து இன்னைக்கு நீங்க வெளியில வருவீங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. வாங்கின இடத்துல பணத்தை திருப்பி கொடுப்பீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேருங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். உத்தியோகத்தில் இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைய தினத்துல வந்து சரியாகுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு செல்வாக்கு உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலகி உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களை, நகைச்சுவையாக பேசுவதில் உங்களுக்கு ஈடு இணை யாருமே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப சிக்கலான நேரத்துல, நெருக்கடியான நேரத்துல கூட அந்த நேரத்துக்கு அந்த சமயத்துக்கு தகுந்தாற் போல மற்றவர்கள் வாய்விட்டு சிரிக்கும் அளவுக்கு நகைச்சுவையாக சிரிக்கக்கூடிய தன்மையினுடன் பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. குறிப்பாக அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இரவு ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கவனமாக இருக்கணும். விவாதங்களை எல்லாம் தவிர்க்க பாருங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி வியாபாரமாக இருந்தாலும் கவனமாக இருங்க. இரவு ஏழு மணி ஐம்பது நிமிடத்திற்கு பிறகு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வர்றதுனால சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அது முதல் கவனமாக இருக்கணுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் வேலை சுமை இருக்கும். அதிகாரிகளையோ கூட வேலை பார்க்குறவங்களையோ பகைச்சிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களை கொஞ்சம் மரியாதை குறைவா நடத்துறதுக்கு சிலர் முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அதையும் தாண்டி நீங்க முன்னுக்கு வருவீங்க. சந்திராஷ்டமம் இன்றைய தினத்துல இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, ஒருத்தவங்களை பார்த்த உடனேயே அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு உடனடியாக நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனா தெரிஞ்சே சில நேரங்கள்ல சிலர்கிட்ட நீங்க சிக்கிப்பீங்க. நல்லவங்களா அல்லவங்களா அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு நல்லவர்கள் அல்ல அப்படின்னு தெரிந்தாலும் கூட இறக்கப்பட்டு அவங்க கிட்ட ஏமாறக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதனாகிய சுக்கிரன் உங்களை நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்காருங்க. பழைய நண்பர்கள் தேடி வருவாங்க. உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிக்கும். கல்யாண விஷயமா பேசலாம். கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. சகோதரங்கள் உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க. அவங்களுக்காக சில முயற்சிகள், அவங்களுக்கு ஏதாவது நீங்க வந்து வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி இன்னைக்கு சுப செலவுகளும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலும் பலம் சேர்க்கக்கூடிய வகையில சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்துல இருந்து வந்த தொந்தரவுகள்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நிம்மதி வந்து சேருங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அருமையாக இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிளி பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நன்மை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, ஊர் உலகம் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என் மனசுக்கு சரின்னு பட்டதை நான் செய்துன்னு இருக்கேன், யாருக்காகவும் நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் என்னை திருத்த வேண்டிய அவசியம் இல்லை, நான் ஏற்கனவே திருந்தி நல்லா தான் இருந்துட்டு இருக்கேன்னு தனக்குத்தானே எல்லா வகைகளையும் தீட்டிக் கொள்ளக்கூடியவர்கள், தனக்குத்தானே செதுக்கி கொள்ளக்கூடியவர்கள், தன்னைத்தானே செதுக்கி கொள்ளக்கூடியவர்கள், தனக்கென்று ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து பயணிப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் யோகங்களை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. ஆறாவது வீட்டுல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ரொம்ப நாள் நீங்க ஆசைப்பட்டது அதெல்லாம் இன்னைக்கு நடக்குங்க. ரொம்ப நாளா இந்த உணவு சாப்பிட நினைச்சிருப்பீங்க, அந்த உணவு இன்னைக்கு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவீங்க. ரொம்ப நாளா அந்த கலரு அந்த கலர் ட்ரெஸ் போட்டோம்னா நல்லா இருக்குமே, அது மாதிரி ஒரு டிஷர்ட் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அது இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த கோவிலுக்கு இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிருந்த பழைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள் அவங்களையும் சந்தித்து இன்னைக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக வெற்றியை தரக்கூடிய வகையில புதன் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோகத்திலேயும் சவால்களை சந்தித்து சமாளிச்சு ஜெயிச்சு காட்டுவீங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் செலவுகளும் அலைச்சல்களும் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பண வரவு செல்வாக்கு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, ஊர் நடப்பு உலக நடப்பு இதெல்லாம் உன்னிப்பாக நீங்க எப்போதுமே கவனிச்சிட்டு இருப்பீங்க. ஆனா வீட்டு நடப்பை மட்டும் நீங்க சில நேரங்கள்ல கவனிக்காம விட்டுருவீங்க. அதெல்லாம் இப்ப புரிந்து கொண்டு குடும்பத்துல என்ன நடக்குது முதல்ல அதை கவனிப்போம், மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற முடிவுக்கு வந்திருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவு ஒரு பக்கம் இருந்துன்னு இருக்குது, வேலையும் அதிகமாகிக்கிட்டே போகுது, பிள்ளைங்களும் வளர்ந்துன்னு இருக்காங்க, தேவைகள் அதிகமாகுது. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் வர மாட்டேங்குது. ஏதோ அப்படி இப்படின்னு புரட்டி இரட்டி போட்டு எல்லாம் கொண்டு வர வேண்டியதா இருக்கேன்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டிருப்பீங்க. ஆனா அதே நேரத்துல முக்கியமான கிரகங்கள்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு சாதகமாக மாற இருக்கிறதுனால ஏதோ ஒரு லோனை போட்டாவது நாம வந்து ஒரு சொத்து, வீடு இல்லது ஃபிளாட்ஸ் ஏதாவது வாங்கிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. துணிவே துணை, துணிச்சலா சில முடிவுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. பெற்றோருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். வியாபாரத்திலையும் உங்களுக்கு இன்னைக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. பிள்ளைகளுடன் கொஞ்சம் மனம் திறந்து பேசுங்க. பேசுனாதான் எல்லாமே உங்களுக்கு புரிய வருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகளும் சோர்வு களைப்பும் இருக்குது.
பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, ஒருத்தவங்க மேல அன்பு பாசம்னு வச்சுட்டீங்கன்னா அதை என்னைக்குமே நீங்க மாத்த மாட்டீங்க, நீங்களும் மாற மாட்டீங்க. நம்பிக்கை வச்சா வச்சது தாங்க. அவங்க கூட மாறுவாங்க, ஆனா உங்க பாசத்தை நீங்க மாத்திக்க மாட்டீங்க. எங்கும் எப்பொழுதும் எல்லோரையும் நம்பி ஏமாறக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும், எதிர்பார்த்ததும் சீக்கிரமாக நடக்குங்க. சூரியன் வலுவா உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கைக்கு வரும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு சொல்லிக்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்குங்க. ஆனா செவ்வாய் சரியில்லாம இருக்கிறதுனால யாரையும் சீக்கிரம் நம்பாதீங்க, நம்பி ஏமாந்துடாதீங்க, கையெழுத்து எதுலையும் போட்டு சிக்கிக்காதீங்க. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் வேலை சுமை இருக்குங்க. வியாபாரத்துல பங்குதாரர்கள்ட்ட கொஞ்சம் கவனமா நடந்துக்கிறது நல்லதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, எங்கும் எப்பொழுதும் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிற பாடலுக்கு சொந்தக்காரர்கள், பழமொழிக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. எல்லாரும் கும்பலா இருக்கணும், கூட்டமா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும், ஒன்னா இருக்கணும் அப்படின்னு பரந்த மனசுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. தைரியமான முடிவுகளெல்லாம் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ஏழரை சனி ஒரு பக்கம் உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்குனாலும் இன்னொரு பக்கம் வந்து குரு பகவானுடைய திருக்கரங்களால் உங்களுக்கு அருட்கருணை கிடைத்து கொண்டே இருக்குதுங்க. பிரச்சனைலாம் ஒன்னா சேர்ந்து வந்து ஒரேடியா அழுத்துற மாதிரி தெரியும். ஆனா அடுத்தது ஒவ்வொன்றாக சரியாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்குங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க.
அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது நல்லதுங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் சந்தோஷம் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, சின்ன வயசுல இருந்தே எதிர்ப்புகள் பார்த்தவங்க நீங்க. அது மட்டும் இல்ல, ஏமாற்றங்களையும் சந்திச்சவங்க, நம்பி நம்பி சிலர்கிட்ட மோசம் போனவங்க, துரோகங்களை பார்த்து பார்த்து மனசுக்குள்ளேயே நீங்க சுருங்கி போயிட்டீங்க. இருந்தாலும் தன்னுடைய பரந்த மனசால எல்லோரையும் தவறு செய்தவர்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய தாய் மனசுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்ததை விட இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்கும். சோர்வு களைப்பிலிருந்து இன்னைக்கு விடுபட்டு உற்சாகமாக இருப்பீங்க. ரெண்டு மூணு நாளா முடியாத சில விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். பணவரவும் இன்னைக்கு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். சொன்ன சொல்லையும் நீங்க இன்னைக்கு காப்பாத்துவீங்க. சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக செலவுகள் இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நேத்து ரொம்ப சிரமப்பட்டீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமை ஆகிய இன்றைய நாள் உங்களுக்கு சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்கும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.